காலை வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் பார்க்க போகிறது மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் சின்னத்திரை சீசன் 5 எபிசோடு 40க்கான கிராண்ட் ஃபினாலே தான். இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ யார் லைன் பை ஆர்டரில் இருக்காங்கன்னா புவி அண்ட் பிரியா, அடுத்து இது கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி, மீரா சிவா, அப்புறம் பார்த்தசாரதி இது பார்த்தசாரதி இது, அப்புறம் மீரா சிவா, சாரி சமீர் அஜிபா, மீரா சிவா, அப்புறம் இன்னொருத்தர், 6 பேர் இங்கே போட்டி போட்டாங்க, நவீன் அண்ட் சோமியா. இதில் வந்து ஃபஸ்ட்டு விளையாண்டது வந்து பார்த்திங்கன்னா புவி அண்ட் பிரியாவும் மற்றும் மீரா சிவா, இவங்க 2 பேர் தான். இவங்க வந்து என்ன இதுக்காகனா வேகம் என்ற இதுக்காக விளையாண்டாங்க. ஆணியே பிடுங்க வேண்டாம், தான் டாஸ்க்கு. செவுத்துல அடிச்சிருவாங்க ஆணி வேக வேகமாக அடித்ததை டக்கு டக்குன்னு பிடுங்கிடணும். அதிகமாக யார் பிடுங்குறாங்க அவங்க தான் வின்னரு. இதில் வந்து டக்கு டக்குன்னு புவி அடிச்சிட்டாரு, டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு வந்துட்டாரு. டப்பு டப்புன்னு பிடிச்சதுனால அவங்க டக்கு டக்குன்னு உருவ முடியல. ஆனால் இவங்க கம்மியாக தான் இது பண்ணியிருந்தாங்க. அதை டக்குன்னு ஓவராலாக புவி வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டாரு. ரிமூவ் பண்ணோடனே ஃபஸ்ட்டு கீ வந்து வின் பண்ணோடனே 6 கீ வந்து ஃபஸ்ட்டு வாங்கிட்டார். அதுக்கடுத்து கொட்டாச்சி அஞ்சலியும் மற்றும் பார்த்தசாரதி, தாமரை பார்த்தசாரதி அவங்க விளையாண்டாங்க. அவங்களுக்கு வந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா கவனம், அதுதான் டாஸ்க்கு. வச்ச குறி தப்பாது, அதுதான் டாஸ்க்கு. என்னென்னா அவங்களுக்கு ஒரு பாக்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த பாக்ஸ்லேருந்து பலூன் பக்கத்தில் வச்சுருப்பாங்க. அந்த பலூன் வந்து தூக்கி வீசணும். அவங்களுக்கு நேரம் இல்லை, இந்த கோடு பேட்டர்னில் வீசணும். வீசும்போது அவங்க குறி பார்த்து அதை அந்த ஒரு அம்பு கொடுத்துருப்பாங்க, அந்த குறி பார்த்து அதை அடிக்கணும். அதுதான் டாஸ்க்கு. சூப்பராக ஆடினாங்க. ஃபஸ்ட்டு வந்து 7க்கு 7 2 பேரும் எடுத்து பாயிண்ட் வந்து ஈக்குவல் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷம் டைம் வச்சுருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிட்ஸ் இருந்து அப்புறம் 3 நிமிஷம் டைம் வச்சுருந்தாங்க. அதில் ஃபஸ்ட்டு வந்து 13 எடுத்து இவங்க 7 எடுத்தாங்க. அதில் வந்து ராங் டிசிஷன்ஸில் போனதுனால அதில் வந்து 6 வந்து தப்பாயிடுச்சு. 7க்கு 7 பாயிண்ட்ஸ் எடுத்து ஈவனாக கொடுத்தாங்க. ஈவனாக கொடுத்த உடனே மறுபடியும் ஸ்ட்ரைக்கில் ஒரு 3 நிமிஷம் வச்சாங்க. 3 நிமிஷத்தில் 3 வந்து எடுத்தது வந்து ஃபஸ்ட்டு தாமரை பார்த்தசாரதி அவங்க எடுத்தாங்க. அடுத்தது ரெண்டாவது ஆடினதை வந்து அவங்க 9 பாயிண்ட்ஸ் எடுத்தாங்க. அதில் வந்து 1 வந்து ராங் ரூட்டில் அடித்ததுனால 8 வந்து 8 எடுத்து செகண்ட் ரவுண்டில் வின் பண்ணது கொட்டாச்சி அண்ணாஞ்சலி வின் பண்ணாங்க. அதுக்கடுத்து தேர்டு வந்து பார்த்திங்கன்னா சமீர் அஜிபாவும் மற்றும் நவீன் சௌமியாவும் அவங்க வந்து பொருள் அடக்கம் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இது என்னன்னா 4 இது அப்படியே லைன் பை லைன் வச்சுட்டு வருவாங்க. மனைவி, தாய், வேலை, பொழுதுபோக்கு வந்து யார் சொன்னாங்கன்னா சமீர் அண்ட் அஜிபா அவங்க 4 இதை கரெக்டாக சொன்னாங்க. அதுக்கடுத்தது சமீர் அண்ட் அஜிபா அதை கரெக்டாக சொன்னாங்க. அடுத்தது குழந்தைகள், தாய், வேலை, உடல்நலம் இந்த நாளையும் வந்து நவீன் அண்ட் சௌமியா அவங்க வந்து கரெக்டாக சொல்லிட்டாங்க. 2 பேரும் ஈக்குவல் ஈக்குவல் ஆயிடுச்சு இந்த கேமும். என்னடா அப்படின்னு பார்த்தா அப்புறம் கடைசியாக ஒரு சிங்கிள் இதில் பெண்கள் மனைவிமார்கள் இந்த சைடும் கணவன்மார்கள் இந்த சைடு வச்சுட்டாங்க. வச்ச உடனே இவங்களுக்கு ஒரே டாஸ்க் என்னென்னா உங்களுக்கு எது எந்த வேர்டு அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொன்ன உடனே சமீர் அண்ட் அஜிபா வந்து கோவன்னு சொல்லிட்டாங்க. இவங்க வந்து ஆங்கர்னு சொல்லி இவங்க வந்து இதை மாற்றி சொன்னதுனால இந்த ரவுண்டில் வின் பண்ணது சமீர் அண்ட் அஜிபா வின் பண்ணிட்டாங்க. சூப்பராக இருந்தது அந்த டாஸ்க்கும். அதுக்கடுத்தது புவியன் பிரியா பார்த்தசாரதி அப்படிங்கிறது தான். அவங்களுக்கு என்னென்னா தூக்குதூரம் அப்படிங்கிறது தான் டாஸ்க்கு. இதில் என்னென்னா மனைவி கணவன்மார்கள் வந்து ஒரு சைடாக பிடிச்சி ஹேண்டில் பண்ணிக்கிட்டாங்க. ஹேண்டில் பண்ணி இவங்க ஏறி ஒரு கிளாஸ் இருக்கும், அந்த கிளாஸில் தண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த குடத்து நேர் வந்து அந்த அந்த இதிலிருந்து நின்று அந்த டிஸ்டன்ஸில் நின்று ஊற்றணும் அப்படிங்கிறது தான் டாஸ்க்காக இருந்தது. சூப்பராக அழகாக ஹேண்ட் ஓவர் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு அந்த குடம் முழுக்க தண்ணி ஊற்றி டயர்டாகி எல்லாம் இதாகிட்டாங்க. அதில் வின் பண்ணது புவியன் பிரியா தான் அவங்க வின் பண்ணாங்க. செம இதாக இருந்தது. அதுக்கடுத்து கொட்டாச்சியில் சமீர் அண்ட் அஜிபா தான் அவங்க விளையாண்டாங்க. அவங்களுக்கு என்ன டாஸ்க்குனா, அவங்களுக்கு வந்து ரெண்டு பக்கம் ஒரே மாதிரி ஷோல்டர் ஹேண்டில் பண்ணணும் தான் டாஸ்க்கு. அதை ஹேண்டில் பண்ணி இவங்க வந்து ஐஸ்கிரீம் வந்து எடுத்துகிட்டு வந்து அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே அந்த இதில் வச்சு க்ரீம் போடணும், அதான் டாஸ்க்காக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாம் நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க. ரெண்டாவது ரவுண்டில் இந்த தவறு பண்ணக்கூடாதுன்னு சொன்னோடனே ஒரு ரெண்டு மிஸ்டேக் பண்ணி அந்த ஹேங்கிள் இதானதுனால அது தவறு மிஸ்டேக் ஆகி அதில் வின் பண்ணது கொட்டாச்சி அஞ்சலி தான் வின் பண்ணாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்தது. அதுக்கடுத்து தேர்டு கடைசி ரவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரவுண்டு புவியன் பிரியா கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி தான் டைமில் இவங்க முடிக்கணும். அதில் என்னென்னா ஃபஸ்ட்டு வந்து இங்கிருந்து வந்து இந்த மூடி வந்து ரிமூவ் பண்ணணும். என்னென்னா அந்த வாட்டர் டேங்க் மாதிரி அந்த மூடி போட்டிருப்போம்ல, அந்த மூடி வந்து ரிமூவ் பண்ணணும். டப்பு டப்பு டப்புன்னு ரிமூவ் பண்ணிவிட்டு ரெண்டாவது மூட்டை இங்கே 25 கிலோ மூட்டையை தூக்கி ஒரு பாக்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த பாக்ஸ்குள்ளே கொண்டு போய் போடணும். இழுத்துட்டு போயே போடலாம், இழுத்துட்டு போகிற அளவுக்கு இடம் வசதி இருக்குது. அதுக்கு அந்த கோட்லாம் படாமல் போகணும். அதுவும் சூப்பராக கொண்டு போனாங்க டக்குன்னு. அதுக்கடுத்து மூணாவது மூவ் வந்து என்னென்னா அந்த தண்ணி வந்து ஒரு பானையில் இருக்கும் கலர் தண்ணி, அதை வந்து ஒரு டயர் பஞ்ச் இருக்குல்ல, அந்த பஞ்சு காற்றுல வச்சு அது வேகமாக கொண்டாந்து வந்து நிரப்பி முடிக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு டாஸ்க்கு. மூணு டாஸ்க்கையும் டக்குன்னு அந்த டைமுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரமாக டைமுக்குள்ளே முடிக்கிறாங்க அப்படிங்கிறதா டாஸ்க்கு. இதில் என்னாச்சுன்னா கொட்டாச்சி வந்து கடைசியாக இந்த 7 கீ வச்சு பெட் பண்ணி, சாரி கொட்டாச்சி அஞ்சலி வந்து 9 கீ பெட் பண்ணி விளையாடினாங்க. புவியன் பிரியா வந்து 7 கீ தான் இருந்து 7 கீ பெட் பண்ணி ஒரே ஆட்டத்தில் எல்லா கீயும் அவங்களுக்கு போயிடும். ஒரே கீயில் வின் பண்ணுறது டாஸ்க்கு, வின் பண்ணுறதா டாஸ்க்கு. இதில் வந்து கொட்டாச்சி அஞ்சலி வந்து 12 நிமிஷம் எடுத்தாங்க. புவியன் பிரியா 5 நிமிஷம் 8 செகண்டில் டோட்டலாக வின் பண்ணிட்டாங்க. டைட்டில் வின்னர் அவங்க தான் வின் பண்ணாங்க. அவங்க வின் பண்ண உடனே 15 லட்சம் ரூபாய்க்கான நெக்லஸ் கொடுத்தாங்க. அதை போட்ட உடனே சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் 3 லட்சம் ரூபாய் வந்து ரொக்கப்பணமும் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ரன்னராக வந்து யாருன்னா கொட்டாச்சி அண்ட் அஞ்சலி, அவங்களுக்கு வந்து 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தாங்க. அதில் வெறும் சந்தோஷமாக இருந்தாங்க அவங்க. ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருந்தது. இதுக்கிடையில் புவியும் மற்றும் சிவாவும் மீரா இவங்க 2 பேரும் வந்து ஒரு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க. செம்ம சூப்பராக இருந்தது அந்த டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ். என்னோட இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்க, அந்த அந்த கலர் சேஞ்ச் ஆகிட்டு அவங்க டான்ஸ் கொடுத்த இதெல்லாம் வந்து செம்ம சூப்பராக இருந்தது. எபிசோடை பார்க்கறதுக்கு ஃபன் என்டர்டைன்மெண்ட்டு சூப்பராகவே போச்சு. உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நம்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.